பட்டாசு வெடிக்கும் போது தளர்வான ஆடையை உடுத்தாதீங்க.
பட்டாசு கொளுத்தும் போது பக்கத்துல ஒரு வழி தண்ணி வச்சுக்கோங்க.
கால்ல செருப்பு போட்டு பட்டாசு வெடிங்க.
பட்டாச கையில வச்சுட்டு வெடிக்காதீங்க.
பட்டாசுகளை வெடிக்கும் போது நீளமான ஊதுபத்தியை பயன்படுத்துங்க. எளிதில் தீப்பற்றக்கூடிய ஆடைகளை உடுத்தாதீங்க. பாட்டிலுக்குள்ள பட்டாசு போட்டு வெடிக்காதீங்க. பட்டாசுகளை கூட்டமான பகுதியிலோ சாலைகளிலோ வெடிக்காதீங்க. ராக்கெட் போன்ற பெரிய பட்டாசுகளை குடிசைக்கு பக்கத்துல வெடிக்காதீங்க. வெடிக்காத பட்டாசுகளை பக்கத்துல போய் பரிசோதிக்காதீங்க. பெட்ரோல் பங்க் பக்கத்துல பட்டாசு வெடிக்காதீங்க. விலங்குகள், செல்ல பிராணிகள் பயப்படுற மாதிரி பட்டாசு வெடிக்காதீங்க.
காலையில 6 மணில இருந்து 7 மணி வரையும், இரவு 7 மணில இருந்து 8 மணி வரையும் பட்டாசு வெடிங்க.
விவரம் தெரியாத சின்ன குழந்தைங்க பட்டாசு வெடிக்க அனுமதிக்காதீங்க. பட்டாசு விற்கிற கடைக்கு பக்கத்துல பட்டாசை வெடிக்காதீங்க. பெற்றோர் முன்னிலையில் பாதுகாப்பா பட்டாசு வெடிங்க. மருத்துவமனைக்கு பக்கத்துல பட்டாசு வெடிக்காதீங்க.
அதிகமா சத்தம் வரக்கூடிய பட்டாசுகளை வெடிக்காதீங்கள்.
இரவு 10 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் பட்டாசு வெடிக்காதீங்க.